சார், இது மொத்தம் 30 ஏக்கரா சார். ரெண்டு சிக்னேச்சரு. பக்கத்தில் பாருங்கள், ஃபுல்லாக பயிராக இருக்குது. இப்போ இந்த போகம் மட்டும்தான் பயிர் வைக்கல. நம்மளது கரம்பாக இருக்கிறது மட்டும் நம்ம சைட்டு. வாங்க சார் போகலாம். இந்த புளிய மரம் தெரியுது பாருங்கள், அங்கே ஒரு சைட் இருக்குது. இந்த கரம்பாக இருக்கிறது ஃபுல்லாக நம்ம சைட்டு. கரம்பாக இருக்கிறது மட்டும் ஃபுல்லாக நம்ம சைட்டு. ஃபுல்லாக பைப் லைன். ஆனால் ஃபுல்லாக பைப் லைன் தானே?
பைப் லைன்.
அதான் ஃபுல்லாக பைப் லைன் பொச்சு வச்சுருக்கு. மொத்தம் 4 சர்வீஸ் சார். இந்த 30 ஏக்கராக்கு நான் 4 சர்வீஸு.
17 ஏக்கருக்கு 4 சர்வீஸ்.
இன்னும் எக்ஸ்ட்ரா எதனா சர்வீஸ்?
எக்ஸ்ட்ரா வந்து ஒருத்தர் வந்து ஒரு 6 ஏக்கர் அக்ரிமெண்ட் போட்டு வச்சுக்கிறாரு, அது தனி.
சரி, ஓகே. இந்த புளிய மரம் தெரியுது பாருங்கள் சார், அது ஒரு சர்வீஸு. அதுக்கு பக்கத்தில் அது பாருங்கள், ஈச்ச மரம் தெரியுது பாருங்கள், அது ஒரு சர்வீஸு.
அந்த தென்னை மரம்.
அந்த தென்னை மரம் தெரியுது பாருங்கள், அங்கே ஒரு சர்வீஸு. இந்த மெயின் ரோட்டில் ஒரு சர்வீஸு. மொத்தம் 4 சர்வீஸ் சார். நம்மளுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு 500 அடி ஃப்ரண்டேஜ் வரும் சார்.
எந்த ஒரு ஜம்பிங்கும் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக போகுது, ஜம்பிங்கே இல்லை.
நம்மளுக்கு சைட் பார்த்தா எதுவும் ஜம்பிங்லாம் கிடையாது சார். மொத்தமே சைட்டு வந்து அட்ஜாயிண்டிங் தான். 30 ஏக்கர் ஆகும். இது மட்டும் கரம்பாக இருக்குது. மீதி பாருங்கள், பக்கத்தில் பயிரெலாம் பாருங்கள், நல்லா வளமாக இருக்குது சார் விளைச்சல். பக்கத்தில் பாருங்கள் சார், மண் வந்து நல்ல மண் சார். விளைச்சல் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே சைட்டு பக்கத்தில் நம்ம கரம்பாக இருக்கிறது ஃபுல்லாக நம்ம சைட்டு ஃபுல்லாக நஞ்சை சார். இது ஒரு நஞ்சை நெல்.